சமூகத்தினுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக அமெரிக்காவின் ட்ரோனை சுட்டு வீழ்த்திய ஹவுதி கிளர்ச்சியாளர்கள், இஸ்ரேல் மீது அணுகுண்டு, ஈரானில் திடீரென எழுந்த குரல், லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தொடங்கிய இஸ்ரேல், மீண்டு வரும் ஹிஸ்புல்லா, அமெரிக்கா அதிருப்தி, இஸ்ரேலின் கொடூர தாக்குதல்களால் மில்லியன் கணக்கான மக்கள் இடம்பெயர்வு, லெபனான் பிரதமர், இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹவுதி என்று எதிரிகளாக கருதும் அனைத்து தரப்பினர் மீதும் இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியுள்ள நிலையில் இஸ்ரேல் மீது அணு ஆயுத தாக்குதலை நடத்த வேண்டும் என்று குரல்கள் எழுந்துள்ளன. இதற்கான வாய்ப்பு குறைவு என்ற போதிலும் நடந்தால் அது மூன்றாவது உலகப் போரை தொடங்கும் என்பதில் சந்தேகமில்லை. இஸ்ரேலுக்கு பதிலடி தர வேண்டும் என்ற கோரிக்கை ஈரானில் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் மீது மிக கடுமையான நடவடிக்கை வேண்டும் என்றும் ஈரானில் பலரும் வலியுறுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையே இஸ்ரேலுக்கு மிக கடுமையான பதிலடி தர வேண்டும் என வலியுறுத்தும் அடிப்படைவாதிகள் பலரும் அணுகுண்டை பயன்படுத்த வேண்டும் என்ற பகிர் கருத்துக்களையும் கூறியுள்ளனர். அங்குள்ள பல்கலைக்கழக பேராசிரியர் சோஹ்ராப் சலேஹி, ஈரான் தன்னிடமுள்ள அனைத்து வாய்ப்புகளையும் இழந்துவிட்டது. இப்போது கிடைக்கும் ஒரே வாய்ப்பு அணுகுண்டு மட்டுமே. மேற்குலக நாடுகளை பேச்சுவார்த்தைக்கு கொண்டு வர அதுவே ஒரே வழி, இவ்வாறு தெரிவித்திருக்கிறார். அவரது இந்த கருத்து இணையத்தில் பெரும் பரபரப்பை உருவாக்கியுள்ளது. ஒரு தரப்பினர் அணு ஆயுதத்தை பயன்படுத்தி பார்க்கலாம் என சொன்னாலும் பலரும் அதை எதிர்த்தே வருகின்றார்கள். அது உலக நாடுகளின் கோபத்தை ஈரான் பக்கம் திருப்பும் என்றும் அதன்பின் நியாயம் யார் பக்கம் என்பது தெரியாமலேயே போய்விடும் என்றும் கூறி வருகிறார்கள். இதற்கிடையே இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போரில் ஹமாஸ் ஆயுத குழுவினருக்கு ஏமனில் செயல்பட்டு வரும் ஹவுதி கிளர்ச்சியாளர்களும் லெபனானில் செயல்பட்டு வரும் ஹிஸ்புல்லா போராளிகளும் ஆதரவளித்து வருகின்றனர். ஹமாஸுக்கு ஆதரவளிக்கும் வகையிலும் இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கை என்ற பெயரில் அரபிக்கடல், செங்கடலில் செல்லும் சரக்கு கப்பல்களை குறிவைத்து ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். மேலும் இஸ்ரேல் மீதும் அவ்வப்போது ஏவுகணை ட்ரோன் தாக்குதல் நடத்தி வருகின்றனர். அதேபோல் செங்கடல் பகுதியில் பாதுகாப்பு ரோந்து பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ள அமெரிக்க ட்ரோன்கள் மீது தாக்குதல் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இஸ்ரேல் ஹவுதிகள் மீது அதிரடி தாக்குதலை நடத்தியது. இந்த சம்பவம் பெரும் அதிர்வலைகளினை ஏற்படுத்தியுள்ள நிலையில் செங்கடலில் அமெரிக்காவுக்கு சொந்தமான ட்ரோனை ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தினர். MQ-9 என்ற அதிநவீன ட்ரோனை ஏவுகணை மூலம் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் சுட்டு வீழ்த்தியுள்ளனர். தொடர்ந்து லெபனானில் கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக ஹிஸ்புல்லாவினரை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வருவதால் அங்கு போர்க்கள சூழல் ஏற்பட்டுள்ளது. ஹிஸ்புல்லாவினர் மட்டுமல்லாது குழந்தைகள், பெண்கள் உட்பட பொதுமக்கள் உயிரிழப்பு எண்ணிக்கை 1000ஐ தாண்டியுள்ளது. கடந்த வெள்ளிக்கிழமை தலைநகர் பெய்ரூட்டில் நடந்த தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவும் அவரது மகள் ஜைனபும் கொல்லப்பட்டார். மேலும் ஹிஸ்புல்லா உயர்மட்ட தலைவர்கள் 20 பேர் இதுவரை குறிவைத்து அழிக்கப்பட்டுள்ளனர். இதனால் கடும் பின்னடைவை சந்தித்துள்ள ஹிஸ்புல்லாவினர் மீண்டு வர அவகாசம் கிடைக்காதபடி இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருகின்றனர். நேற்று முன்தினம் நடந்த தாக்குதலில் 109 லெபனானியர்கள் உயிரிழந்தனர். இந்நிலையில் இதுவரை வான்வழியாக மட்டுமே தாக்கி வந்த இஸ்ரேல் நேற்றிரவு முதல் லெபனான் மீது தரைவழி தாக்குதலை தொடங்கியுள்ளது. தெற்கு லெபனானில் எல்லையை ஒட்டியுள்ள கிராமங்களில் ஹிஸ்புல்லா நிலைகள் மீது தங்களின் காவற்படைகள் தாக்குதல் நடத்தி வருவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ளது. இதற்கிடையே எல்லையில் நிலை கொண்டுள்ள இஸ்ரேல் படைகள் மீது ஹிஸ்புல்லாவும் தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக அவ்வமைப்பு அறிவித்துள்ளது. தரைவழி தாக்குதலுக்கு மத்தியில் தலைநகர் பெய்ரூட்டில் 6 வான்வழி தாக்குதல்களையும் இஸ்ரேல் நடத்தியுள்ளது. இதற்கிடையே லெபனான் மீது இஸ்ரேல் தரைவழி தாக்குதல் நடத்துவதற்கு அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். மேலும் போர் நிறுத்தத்திற்கு அவர் அழைப்பு விடுத்துள்ளார். ஆனால் அதை ஏற்க மறுத்துள்ளார். இதற்கு மத்தியில் எங்களின் நிலத்துக்குள் இஸ்ரேல் வந்தால் அவர்களை எதிர்க்க தயாராகியுள்ளோம் என்று ஹிஸ்புல்லா துணைத் தலைவர் நைம் ஹாசிம் தெரிவித்துள்ளார். ஹிஸ்புல்லா தலைவர் நஸ்ரல்லா மறைவுக்கு பிறகு அவ்வமைப்பு பொதுவழியில் தோன்றி பேசுவது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து லெபனான் மீது இஸ்ரேலின் தொடர்ச்சியான வான்வழி தாக்குதல்கள் காரணமாக நாடு முழுவதிலும் உள்ள 1 மில்லியன் மக்களை அவர்களது சொந்த இடங்களிலிருந்து வெளியேற்றியிருக்கலாம் என்று அந்நாட்டின் பிரதமர் கூறியுள்ளார். இது மிகப்பெரிய இடப்பெயர்வு எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெய்ரூட்டில் ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவர் ஹசன் நஸ்ரல்லாவை இஸ்ரேல் படுகொலை செய்த 2 நாட்களுக்கு பின்னர் நேற்று முன்தினம் நடந்த தாக்குதலில் 50க்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இதனிடையே வடக்கு இஸ்ரேல் மீது ஹிஸ்புல்லா ஏவுகணை தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. அதேபோல் ஏமனில் ஹவுதி இயக்கத்தின் ராணுவ இலக்குகள் மீது பெரிய அளவிலான வான்வழி தாக்குதல்களை நடத்தியதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. உயர்மட்ட ராணுவ தளபதி அலி ஹராக்கி மற்றும் மூத்த தலைவர் ஷேக் நபில் ஹவுக் ஆகியோரும் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதை ஞாயிற்றுக்கிழமை ஹிஸ்புல்லா உறுதிப்படுத்தியது. இந்நிலையில் ஹிஸ்புல்லா மீது தொடர் தாக்குதல்களை நடத்த வேண்டும் என இஸ்ரேலின் ராணுவ தலைமை அதிகாரி ஹெர்சி ஹலேவி தெரிவித்துள்ளார். திங்கட்கிழமை அதிகாலையில் மத்திய பெய்ரூட் பகுதியான கோலாவில் மற்றொரு இஸ்ரேலிய தாக்குதலில் பலஸ்தீன விடுதலைக்கான அமைப்பின் 3 உறுப்பினர்கள் கொல்லப்பட்டனர் என்று அறிக்கை ஒன்றில் அந்த குழு தெரிவித்துள்ளது. அந்த அறிக்கையில் கொல்லப்பட்டவர்கள் ராணுவ பாதுகாப்பு தலைவர் முகமது அப்தல் ஆல், ராணுவ தளபதி இமாத் ஓடே மற்றும் போராளி அப்தல் ரஹ்மான் அப்தல் ஆல் என பெயரிடப்பட்டுள்ளனர். வான்வழி தாக்குதல்கள் காரணமாக பெய்ரூட் மற்றும் தெற்கு எல்லை பகுதிகள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளிலிருந்து மக்கள் வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளது என லெபனானின் பிரதமர் மிகாட்டி சுட்டிக்காட்டியுள்ளார். ஹவுதிகளின் சமீபத்திய ஏவுகணை தாக்குதலுக்கு பதிலடியாகவும் ஈரானிய ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு பயன்படுத்தப்படும் வசதிகளை அளிக்கவும் அந்த தளங்களை குறிவைத்ததாக இஸ்ரேல் கூறுகிறது. ஏமனின் பெரும் பகுதிகளை கட்டுப்படுத்தும் ஷியா குழுவான ஹவுதிகள் இஸ்ரேலிய தாக்குதல்களை மிருகத்தனமான ஆக்கிரமிப்பு என்று குறிப்பிட்டுள்ளனர். மத்திய கிழக்கில் அதிகரித்து வரும் போர் பதற்றம் பரந்த மோதலுக்கான சர்வதேச அச்சங்கள் அதிகரித்து வருகின்றன. இதனால் ஹிஸ்புல்லா அல்லது ஈரானுடனான முழுமையான போருக்கு எதிராக வாஷிங்டன் இஸ்ரேலை எச்சரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து பிராந்திய போர் அபாயம் அதிகரிக்கும் என ரஷ்யா எச்சரித்துள்ளது. நஸ்ரல்லா கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஒரு பெரிய போரின் ஆபத்து மிக அதிகமாக இருப்பதாக ரஷ்யா கூறியுள்ளது.
மேலும் ரஷ்ய தரப்பு இதுபோன்ற செயல்களை கண்டிக்கிறது. அவை பிராந்தியத்தில் குறிப்பிடத்தக்க ஸ்திரத்தன்மைக்கு வழிவகுத்தன என்று நாங்கள் நம்புகிறோம் என்று செய்தி தொடர்பாளர் டிமித்ரி பெஸ்கோவ் செய்தியாளர்களிடம் கூறினார். முக்கியமான விடயம் என்னவென்றால் லெபனானில் குடியிருப்பு பகுதிகள் மீது இத்தகைய கண்மூடித்தனமான குண்டுவீச்சு ஏராளமான மனித உயிரிழப்புகளுக்கு வழிவகுக்கிறது. இது தவிர்க்க முடியாமல் காசாவில் நாம் காணும் மனிதாபிமான பேரழிவை கொண்டுவரும் என்று அவர் மாஸ்கோவின் ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தினார். அடுத்து இஸ்ரேல் விமான தாக்குதலில் ஹிஸ்புல்லா தலைவர் ஹசன் நஸ்ரல்லா கொல்லப்பட்டமை ஈரானில் பெரும் எதிர்வினைகளை தூண்டியுள்ளது. ஒரு முக்கியமான கூட்டாளியை இழந்ததற்காக ஈரானிய அரசாங்கம் 5 நாட்கள் தேசிய துக்க தினத்தை அறிவித்தாலும் பல சாதாரண ஈரானியர்கள் அவரது மரணத்தை கொண்டாடுவதாக BBC தெரிவித்துள்ளது. பல தசாப்தங்களாக ஈரானின் வெளியுறவு கொள்கையில் ஹிஸ்புல்லா ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருகிறது. இது ஈரான் மீதான சர்வதேச தனிமைப்படுத்தல் மற்றும் பொருளாதார தடைகளுக்கு வழிவகுத்தது என்று பலர் நம்புகிறார்கள். பொருளாதார நெருக்கடியால் பாதிக்கப்பட்டுள்ள ஈரானியர்கள் தங்களது சொந்த தேவைகள் பூர்த்தி செய்யப்படாத நிலையில் ஹிஸ்புல்லாவுக்கு ஆட்சியாளர்கள் நிதியளிப்பது குறித்து அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளனர். உள்நாட்டு அடக்குமுறைகளின் போது ஈரானிய அரசாங்கத்திற்கு நஸ்ரல்லாவின் ஆதரவு, காவலில் இருந்த மக்சா அமினியின் மரணம் பற்றிய அவரது கருத்துக்கள் உட்பட அதிருப்தியை மேலும் தூண்டியது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.